கோயிலுக்கு போய் தேடுறோம், யாகத்தில் தேடுறோம், மிகப்பெரிய விழாக்களில் போய் தேடுறோம், எங்கெங்கேயோ தேடுறோம். முதல்ல நம்ம நாம் யார், எந்த இடத்துல நாம் இருக்கிறோம்னு தெரிஞ்சால்தான் இந்த கடவுளை நம்ம அடையறதுக்கு தகுதியான்னு முதல்ல தெரியும். அந்த தகுதி நம்ம இடத்துல இருந்தால் மட்டும்தான் நாம் அதை நோக்கி பயணிக்கிறப்ப இந்த பயணத்தில் எந்த விதமான சுணக்கமும் இல்லாமல் ஒரு படி மேலே, இரண்டு படி மேலே, மூன்று, நான்கு, ஐந்து இப்படி படிகள் ஏறிக்கிட்டே தான் அங்கே போகுமே ஒழிய அந்த இடத்துல ஒரு படியிலே போய் நின்றுடுறது, ரெண்டு படியில் நின்றுடுறது இப்படின்ற சூழல் ஏற்படாது. அப்போ ஆத்ம சஞ்சாரம்னா என்ன பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா, முதல்ல கண்ணை மூடி உன்னை நீ யோசி, உன்னை நீ தியானி. நீ எந்த கடவுளையும் தியானிக்க வேணாம், எந்த மந்திரத்தையும் தியானிக்க வேணாம். உன்னை நீ யோசி, உன்னை நீ தியானி, உனக்குள்ளே கடந்து செல். உனக்குள்ளே கடந்து செல்னா, நான் கடந்து வந்த பாதைகளிலே எவையெல்லாம் நான் சரியாக வந்த பாதை, எவையெல்லாம் நான் சரிபடாது செய்த செயல்கள்னு முதல்ல உனக்குள்ள நீயே முதல்ல சுய பரிசோதனை செய்ய கற்றுக்கணும். கிட்டத்தட்ட நமக்கு நினைவு தெரிஞ்ச நாட்கள்னு சொல்ல போனால் ஒரு பதினோரு வயசுலேருந்து எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் வீட்டில் செல்ல பிள்ளையாக இருந்தால் ஒரு பதிமூணு பதினாலு வயசுலேருந்து நினைவு தெரிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு குத்து மதிப்பாக ஒரு பன்னிரெண்டு வயதுலேருந்து எடுத்துக்குவோமே. இந்த பன்னிரெண்டு வயதுலேருந்து நம்ம வாழ்க்கையை பன்னெண்டு பன்னெண்டாக பிரித்து இந்த பன்னிரெண்டுலேருந்து இருபத்தி நான்கு வயது வரைக்கும் நான் ஆற்றிய செயலின் நல்லவைகள் தீமைவைகள், ஐயோ இது நம்ம செய்திருக்கக்கூடாதே, இது நம்ம தவறாச்சு, இந்த இடத்துல நாம் இப்படி கோபிச்சிருக்க கூடாதே, இது தவறாச்சு, இப்படி ஒவ்வொன்றாக நமக்குள்ளே நாம் உள்ளே போயிட்டு நம்முடைய ஆத்மார்த்துக்குள்ளே சஞ்சாரம் செய்து பிரவேசம், சஞ்சாரம்னா பிரவேசம். நீ பொதுவாக நாம் மனித குலம் என்ன செய்யுது, மற்றவர்களுடைய எண்ணத்தில் போய் பிரவேசிக்குது. அவன் என்ன செய்துன்னு இருந்தான், இவன் பண்ணது தப்பு, இவன் பண்ணது தப்பு, இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, இவங்க இப்படி பேசினாங்க அப்படி பேசினாங்க. இது லௌகீக வாழ்க்கையினுடைய இயல்பு. ஒரு மனிதன் லௌகீக வாழ்க்கையில முழுவதுமா இயங்குகிறான்னு அர்த்தம்னா அவன் என்னைக்குமே தன்னை பத்தி பேசவே மாட்டான். புறம் சொல்றதும் புறம் பேசுறதும் பிறத்தியாரை பத்தி மட்டுமே, அவர்களிடத்துல இருக்கக்கூடிய குறைகளையும் தவறுகளை மட்டுமே பேசி அந்த நாள் முழுவதும் முடிஞ்சிடும். இதுதான் லௌகீகத்துல கலிகாலத்துல இருக்கக்கூடிய இயல்பான நிலைமை. ஒரு கணவன் மணவன் பேசிக்கினால் கூட கணவனுக்குள்ள சஞ்சரித்து கணவன் என்ன நினைக்கின்றான் எந்த மனைவியும் யோசிச்சு பேசுறதில்லை. மனைவிக்குள்ள சஞ்சாரம் செய்து அந்த மனைவி என்ன நினைக்கிறான்னு சொல்லிட்டு எந்த ம-, கணவனும் யோசிக்கிறது கிடையாது. வந்த அடுத்த க்ஷணமே அவங்க என்ன சொன்னாங்க, இவங்க என்ன சொன்னாங்க, அவங்க என்ன பேசுனாங்க, இவங்க என்ன பேசுனாங்க, அந்த நபர் என்ன சொன்னார், இந்த இப்படி மற்றவர்கள் ஆற்றிய செயலை மட்டுமே நாம் என்ன பண்றோம், யோசிச்சு பகுத்தாயிரும். அப்ப என்ன நமக்கு புலப்படும்? நாம செய்யறது மட்டும்தான் சரி, மற்றவர்கள் நம்மை சுற்றி இருப்பவர்கள் எது செய்தாலும் அது தவறாகவே நம் மனசுக்கு நம் எண்ணங்களுக்கு ஆணித்தரமாக புலப்படும். அப்ப எந்த ஒரு செயல் செய்தாலும் நாம செய்யறது சரி, மற்றவங்க செய்யறதெல்லாம் தவறுன்னு எப்ப நம்ம மனதிற்குள்ள நாம புகுத்திட்டோமோ அதன் பிறகு யார் எந்த செயலை ஆற்றினாலும் அந்த செயல் நம்முடைய பார்வையில அது தவறுதலாக தான் தெரியும். இன்னொருத்தர் இருக்கின்ற இடத்துல போய் நின்று அந்த செயல் சரியா தவறா என்று நாம யோசிக்கும் பொழுதுதான் அவர்களுடைய பார்வையிலே அது சரியானதாக தெரியும். அப்ப நமது பார்வையில நமக்கு சரியாக படுறது, நமது பார்வையில நமக்கு தவறுதலா படுறது, பெற்ற பிறருடைய பார்வையில பார்த்தீங்கன்னா மாத்தி தெரியும். நமக்கு சரின்னு பட்டது அவர்களுக்கு தவறுதலா தெரியும், அவர்களுக்கு தவறுன்னு பட்டது நமக்கு சரியா தெரியும். இப்படி மாத்தி மாத்தி தான் நாம் இந்த காலகட்டத்துல எதை நோக்கி ஓடுறோம், ஏன் ஓடுறோம், ஏன் அழறோம், ஏன் கஷ்டப்படுறோம், ஏன் நம்மளுடைய வாழ்க்கை சுழல் சுழன்று கொண்டே இருக்கிறது, ஒரு பிடிமானம் இல்லாத வாழ்க்கையா இருக்குது, எல்லாம் இருந்தும் நம்ம அதை அனுபவிக்க முடியாத சந்தோஷப்பட முடியாத நிலைமையிலேயே நம்ம வாழ்க்கையை நம்ம மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு நாளும் இல்லாத ஒன்றை இருப்பது போலவே பாவித்து கொண்டு அதன்பால் பயணித்து நம்ம அந்த நாளை தொலைச்சிக்கிட்டே போயிட்டே இருக்கோம். இப்படி நாட்கள் கடந்து போனா முதுமை தான் வரும். முதுமை வந்ததுக்கு அப்புறமா கடமைகள், அப்பதான் க-, முதுமையில யாருக்கு வருதோ அப்பதான் கடமைகளை ரொம்ப யோசிப்பான். நாற்பத்தி ஏழு வயசுல செய்ய வேண்டிய செயலெல்லாம் சரியாம செய்யாம அறுபத்தேழு வயசு வந்ததுக்கு அப்புறமா ஐயோ நான் என் மகளை செட்டில் பண்ணணும், என் மருமகளை செட்டில் பண்ணணும், என் புள்ளக்குட்டி பேரன்களை செட்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னவோ உடம்புல அப்பதான் ரொம்ப தெம்பு இருக்கிற மாதிரி அதை பண்ணணும் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லி வாயிலே சிறிது காலங்கள் காலத்தை கழிச்சுட்டு கடைசியில ஒன்னுத்தையும் பண்ணாம கடனை வச்சுக்கிட்டு போய் சேர்றது தான் இவர்களை போன்றவருடைய வாழ்க்கையா இருக்கும். அப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சு வருது? முதல்ல தன்னுடைய நிலை என்ன, தன்னுடைய நிலைப்பாடு என்ன, தன்னுடைய தகுதி என்ன, தன்னுடைய திறமை என்ன, தன்னுடைய பயணத்தினுடைய நோக்கம் என்ன, தன்னுடைய பயணம்தான் என்ன, ஏன் எதற்காக இறைவன் எமக்கு இந்த பிறப்பை அளித்திருக்கின்றான், இந்த பிறப்பிலே நான் செய்பவை என்ன, செய்யக்கூடாதவை என்ன, இதுவரை கடந்து விட்டேன், எனக்கு ஒரு குருவும் கிடைக்கவில்லை, உபதேசிக்க நல்லதொரு மனிதனும் கிடைக்கவில்லை, இனியாவது நான் செய்த செயல்களிலே எது சரி எது தவறு என்று பகுத்தாராய்ந்து தவறுதலை எல்லாம் திருத்தி கொண்டு சரி என்று செய்கின்ற செயல்களை இன்னும் செப்பனிட்டு இன்னும் அந்த தர்ம காரியத்தில் எம்மை நாம் ஈடுபடுத்தி வாழ்கின்ற வாழ்க்கையிலே இன்னும் சிறிது காலங்கள் ஆனாலும் பரவாயில்லை, தொலைத்து விட்ட காலத்தை பற்றி கவலை இல்லை, இனி இருக்கின்ற சிறிய நாட்களிலாவது நான் எனக்கான கடமைகளை சிறப்பாக நிறைவேற்றி செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு எவன் ஒரு மனிதனிலே ஆணித்தரமாக ஸ்திரமாக பதிகின்றதோ முதலில் அவனே இறை தேடலுக்கு தகுதியானவனாக கருதப்படுகிறான். அப்பதான் தகுதியே வருது உனக்கு. அது வரைக்கும் தகுதி கிடையாது. ஏதோ வரோம் போகிறோம் பார்க்குறோம் சாமி கும்பிட்றோம், கேட்டது கிடைக்குது. நாளைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இல்லை, அம்மாகிட்ட கையேந்துறோம், திடீர்னு பத்தாயிரம் ரூபாய் வந்துடுது. ஒரு வீடு இல்லை, அம்மாகிட்ட கையேந்துறோம், வீடு கிடச்சிடுது. நோய் வருது, அம்மாகிட்ட கையேந்துறோம், நோய் குணமாயிடுது. இதெல்லாம் அழிகின்ற பொருட்கள். என்றாவது ஒரு நாள் இவையெல்லாம் நம்மை விட்டு செல்லத்தான் போகின்றன, இன்று இல்லைனாலும் என்றாவது ஒரு நாள். ஆனால் அதே சமயத்தில் அழியா பல விஷயங்களை பொக்கிஷங்களை நமக்காக அம்மா விட்டு தந்திருக்கிறாங்க. அது என்னன்னே நம்ம தேடாம அழிகின்ற பொருட்களை மட்டுமே தேடி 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 அலைந்து காலம் முழுவதும் அதிலே நாம் கவனத்தை செலுத்தி ஏதுமற்ற ஒரு வாழ்க்கையாக நாம் நிறைவு செய்கிறோம். அப்ப ஆத்ம சஞ்சாரம், உன்னை நீ அறிதல், உன்னை நீ உணர்தல், உனக்குள்ளே நீ யார் என்று தெளிந்து அறிந்து வெளிவருதல். உனக்குள்ளே பயணிக்கின்ற பொழுது என்னுடைய செயல்பாடுகளிலே எவையெல்லாம் சரியானவைகள் எவையெல்லாம் சரியில்லாதவைகள் என்று நமக்கு நாமே பகுத்தாராய்ந்து சரியில்லாதவைகளை நாம் தொலைத்து சரியானவைகளை மீண்டும் செப்பனிட்டு அதற்கு மெருகூற்றி அதற்கு இன்னும் சக்தியையும் பலத்தையும் இறைவனின் பால் இறை சக்தியால் பலம் கொடுக்க செய்து அந்த அறிவு ஆற்றலின் பால் நாம் பயணிக்கின்ற பொழுது நாம் செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் தோல்வி என்பதும் இல்லை, அல்லது சுணக்க நிலை ஏற்பட்டாலும் அதை கண்டு நாம் துவண்டு போவதும் இல்லை. எப்பொழுது ஒரு மனிதன் தன்னைத்தானே நம்பி எனக்குள்ளே இறையாற்றல் மிகுதியாக இருக்கின்றது, நான் செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் என் இறை சக்தி என்னை வழி நடத்தும், நான் என்றும் அதிலிருந்து மருவி செல்ல மாட்டேன் என்கின்ற ஸ்திரமான மனநிலையில் அவன் பயணிக்கின்றானோ, நிச்சயமாக அவன் மனதுக்குள்ளே அனாவசியமான கோபம், அனாவசியமான கார்ப்புணர்ச்சி, அனாவசியமான போட்டி பொறாமைகள், நான் பெரியவா நீ பெரியவா என்கின்ற தேவையற்ற நிலை, இவையெல்லாம் அந்த பக்குவ நிலையை அவர்கள் தாமாகவே அறிந்து நாம் ஆற்றுகின்ற காரியம் என்னவோ அதில் நாம் நம் கவனத்தை செலுத்துவோம். இவைகளிலெல்லாம் என் காதுகளை என் செவிகளை நான் செலுத்தினேனானால் என் எண்ணம் சிதறுண்டு போகும், இதனால் என்னுடைய பயணம் சிறிது நேரம் தடைபட்டு போகும் என்கின்ற நிலைப்பாட்டிலே அவர்கள் என்ன செய்வார்கள்? மற்றவர்கள் பேசியதை கூட தன் காதிலே வாங்கிக் கொள்ளாமல் அதில் தர்மமாக இருந்தால் அதை செவிமடுத்து கேட்டு, அது பேசுவது அதர்மம் என்றால் அதை காது கொடுத்து கூட செவி கொடுத்து கூட கேட்காமல் அவர்களுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். ஆக ஏன் இதை நான் இவ்விடத்திலே பதிவிடுகிறேன் என்றால், ஒரு மனிதன் இறை தேடலை நோக்கி செல்வது என்பது எல்லோருக்கும் கிடைத்து விடுகின்ற பாக்கியமானது அல்ல. லட்சோப லட்ச மக்கள் வசிக்கின்ற இந்த காலகட்டத்தில்.